Hello friends, welcome to Tamil History. நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற உலகம் மட்டும்தான் ஒரே ஒரு உலகமா? இது இல்லாமல் வேற ஏதாவது உலகம் இருக்கா, வேற ஏதாவது லோகங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரியான கேள்வி நம்ம எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஆனால் புராணப்படி நம்ம வாழ்கிற உலகத்தை தவிர நமக்கு மேலே 7 லோகங்கள் இருக்கிறதாகவும் நமக்கு கீழே 7 லோகங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஆனால் நமக்கு மேலே இருக்கிற 7 லோகத்தையும் தேவர்கள் ஆட்சி செய்கிறாங்க. நமக்கு கீழே இருக்கிறதுல ஒரு முக்கியமான லோகம் தான் பாதாள லோகம். ஸோ அப்படிப்பட்ட பாதாள லோகத்தை நாகலோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நாகலோகம் உண்மையிலேயே இருக்கா, அங்கே போகிறதுக்கு ஏதாவது வழிகள் இந்த காலகட்டத்தில் இருக்கா அப்படின்ற பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ உண்மையிலேயே அந்த மாதிரி வழி இருந்தால் நீங்கள் அங்கே போகணும்னு ஆசைப்படுவீங்களா மாட்டீங்களா அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil History. ஃபஸ்ட்டாக நம்ம பாதாள லோகம் நினைக்கப்படுற நாகலோகம் உண்மையிலேயே இருக்குது அப்படின்றதுக்கு புராணங்கள் நிறைய ஆதாரங்கள் சொல்லுது. அது என்னென்ன அப்படின்னா, மகாபாரதத்தில் அர்ஜுனன் தட்சகனுடைய காண்டவனத்தை அழிச்சு தான் இந்திரபிரஸ்தத்தையே வந்து அமைச்சிருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான ஆதாரத்தை சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் மகாபாரதத்தில் கிருஷ்ணருடைய அண்ணரான பலராமரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிசேஷனுடைய அவதாரம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது ரெண்டு மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு ஆதாரம் புராணப்படி கிடைச்சதுக்கு. அது என்ன அப்படின்னா, திரேதா யுகத்தில் ரித்துபர்ணன் அப்படின்ற ஒரு அரசர் பார்த்தீங்கன்னா தான் ஆசையாக வளர்த்த ஒரு மானை தேடி காடு காடாக அலைஞ்சிட்டு இருப்பார். அப்போ அவர் பார்த்தீங்கன்னா எதர்ச்சியாக ஒரு வழியில் வந்து நடந்து போவார். அந்த நடந்து போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிசேஷனை மீட் பண்ணியிருந்திருக்காரு. ஸோ அந்த ஆதிசேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் யார், இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரித்துபர்ணன் அரசரை பார்த்து கேட்டிருக்காரு. இந்த மாதிரி நான் ஒரு மானை வளர்த்தேன்னா அதை தேடித்தான் நான் வந்திருக்கேன், எனக்கு உள்ளே போகிறதுக்கு வழி விடுங்க, நான் இந்த இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு என் மானை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஆதிசேஷன் கிட்ட சொல்லியிருந்திருக்காரு. ஸோ ஆதிசேஷனும் பார்த்தீங்கன்னா சரி நான் உங்களை உள்ளே அழைச்சிட்டு போகிறேன், ஆனால் நீங்கள் யார்கிட்டையுமே இப்படி ஒரு ரகசியமான பாதை இருக்குது, கீழே இப்படி ஒரு நாகலோகம் இருக்குது அப்படின்றத யார்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்ட்டு ரித்துபரன் கிட்ட ஒரு சத்தியமும் வாங்கிட்டு தான் 6 மாதங்கள் நாகலோகத்தை சுற்றி காமிச்சிருந்திருக்காரு ஆதிசேஷன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஆதாரமாக கூறப்படுது புராணப்படி. ஸோ இந்த நாகலோகத்தை யாருடா அப்படி ஆட்சி செய்வா அப்படின்ற மாதிரியான கேள்வி எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். ஸோ திருமாலுடைய படுக்கையில் இருக்கிற ஆதிசேஷனும் சிவனுடைய கழுத்தில் இருக்கிற வாசுகி தேவியும் தான் பார்த்தீங்கன்னா இந்த நாகலோகத்தை ஆட்சி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே நாகலோகம் அப்படின்னா ரொம்பவே டார்க்காக இருட்டாக இருக்கும், பயங்கரமாக பயமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருப்போம். ஸோ அந்த அளவுலாம் இருக்கிறது நாகலோகம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மலாகவே பூமிக்கு அடியில் நிறைய புதையல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த நாகலோகத்தில் அப்போ எந்த அளவு புதையல் இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். ஏன்னா மனிதர்கள் பூமிக்கு அடியில் இருக்கிற நிறைய புதையலை தோண்டி எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த நாகலோகத்துக்கு அவங்களால போகவும் முடியல. அப்படி இருக்கிறப்ப இந்த ஒரு லோகத்தில் எந்த அளவு புதையல் இருக்கும் அப்படின்றத நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நாகலோகம் எங்கே கரெக்டாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது எங்கே அப்படின்னா உத்தரகாண்ட் மாநிலத்தில் பாதாள புவனேஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதாள லோகத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழி இருக்கும். ஸோ அந்த வழியில் போனோம்னா கண்டிப்பாக இந்த நாகலோகத்துக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ உண்மையிலே நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிருந்திருக்கீங்களா? அங்கே இந்த மாதிரியான ஒரு பாதை இருந்திருக்கா? அது வழியாக நீங்கள் போய் இந்த நாகலோகத்தை பார்த்துருக்கீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. ஒருவேளை அங்கே நீங்கள் இன்னும் போனதில்லை அப்படின்னா இதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா அங்கே போகணும்னு ஆசை உங்களுக்கு இருக்கா அப்படின்றத மறக்காம நம்மளோட ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, share, subscribe to Tamil History. Next இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்கு மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.